டெல் அவிவ் நகரை குறிவைத்து காசாவிலிருந்து ஹமாஸ் அமைப்பினர் ராக்கெட்டுகளை வீசியுள்ளனர். அக்டோபர் ஏழு பயங்கர தாக்குதல் அனுசரிக்கப்படும் வேளையில் காசாவிலிருந்து மீண்டும் ராக்கெட்டுகள் வீசப்பட்டுள்ளன. கான் யூனிஸ் நகரிலிருந்து டெல் அவிவ் நோக்கி ராக்கெட்டுகள் வீசப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் இரண்டு பெண்கள் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் ஹமாஸ் அமைப்பை ஒழிக்க இஸ்ரேல் ராணுவம் நடவடிக்கை எடுத்தும் அங்கிருந்து ராக்கெட்டுகள் சீறி வருவது பதற்றத்தை மேலும் அதிகரித்து வருகிறது. காசாவில் போரை தொடங்கியதிலிருந்து எழுநூற்று இருபத்தி எட்டு இஸ்ரேலிய வீரர்கள் வீரமரணம் அடைந்ததாக அந்நாட்டு ராணுவம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலில் ஹமாஸ் அமைப்பினர் அக்டோபர் ஏழு படுகொலையை அரங்கேற்றியதை தொடர்ந்து போர் தொடங்கியது. இப்போது வரையில் காசா, லெபனானில் தொடரும் போரில் எழுநூற்று இருபத்தி எட்டு இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது இருபத்தாறாயிரம் ராக்கெட்டுகள் வீசப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலடியாக காசாவில் பதினேழாயிரம் ஹமாஸ் அமைப்பினரை கொன்றிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. போரின் தொடக்கத்திலிருந்து காசாவில் நாற்பதாயிரத்து முன்னூறு இலக்குகள் தாக்கப்பட்டிருப்பதாகவும் நான்காயிரத்து எழுநூறு சுரங்கப்பாதைகள், ஆயிரம் ராக்கெட் லாஞ்சர் தளங்கள் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுபோல லெபனான் தாக்குதலில் தொன்னூறு ஹிஸ்புல்லா கமாண்டர்கள் உட்பட எண்ணூறு ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளை கொன்றிருப்பதாகவும் பதினோராயிரம் ஹிஸ்புல்லா நிலைகளை தாக்கியிருப்பதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.